போராட்டத்துக்கு ஊடாகத்தான் நாடாளுமன்றம் வந்தவர். ஒரு ஆயுத போராட்டத்துக்கு ஊடாகத்தான் நாடாளுமன்றத்துக்கு போயிருக்கிற கொள்கை ஒரு இடதுசாரி கொள்கை, EPDPயினுடைய கொள்கையும் அதை சார்ந்தது. அவர்களுக்கும் எங்களுக்கும் இடையில புரிந்துணர்வு இருக்கு.
அன்புள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் சார்ல்ஸ். வரவிருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் மானிப்பாய் தொகுதி செயற்பாட்டாளர்களுக்கான கலந்துரையாடல் ஒன்று மானிப்பாய் பிரதேச சபையின் ரவீந்திரன் கலாசார மண்டபத்தில் நடைபெற்றது. அந்த நிகழ்வில் கௌரவ முன்னாள் அமைச்சர் KN Douglas Devananda அவர்கள் கலந்து கொண்டு கருத்துரை வழங்கினார். அந்த நிகழ்வை காணலாம் வாருங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.
இன்றைக்கான அழைப்பு என்னத்துக்கான அழைப்பு என்று உங்களுக்கு நீங்கள் தெரிஞ்சு வச்சிருப்பீர்கள், விளங்கி கொண்டிருப்பீர்கள் நினைக்கின்றேன். நாடாளுமன்ற தேர்வு ஒன்று வர இருக்கின்றது, அது வந்துவிட்டது. அப்போ அது தொடர்பான பிரச்சார வேலைகளை மக்கள் அணிதிரட்டுற வேலைகள் சம்பந்தமாக இதுவரை வேறு எந்த கட்சிகளும் வந்து இன்னும் வேட்புமனு தாக்கல் செய்ய இல்லை. மற்றது அவர்கள் எந்த சின்னங்களை போட்டி போடுறது, கூட்டாகவா தனித்தா அல்லது பிரிந்தாண்டெல்லாம் சொல்லி ஒரு குழப்பத்தில் இருக்கணும். இன்னும் அவைகள் தெளிவுபட்டு இன்னும் முன்வர இல்லை. இப்போ நேற்றையிலிருந்து வேட்புமனு தாக்கல் செய்யலாம் 11ஆம் தேதி வரை இல்லை. 11ஆம் தேதி தான் யார் யார் வேட்பாளர்கள் மற்ற அவருடைய இலக்கங்களையும் தருவோம். EPDPயை பொறுத்த வகையில் நாங்கள் வடக்கு கிழக்கு மாவட்டங்களில் மாத்திரமல்ல, கொழும்பு மாவட்டத்திலேயும் நாங்கள் இந்த முறை தேர்தலில் வேட்பாளர்களை நிறுத்துகிறோம்.
கொழும்பை பொறுத்த வகையில் நாங்கள் அங்கே வெல்லலாம் என்ற கனவோ எண்ணமோ அல்ல. ஆனால் அங்கே கிடைக்கிற அந்த வாக்குகள் எங்களுக்கு தேசிய பட்டியலில் சேர்ந்து கொள்வதுக்கு உதவும் என்ற வகையில் தான் நாங்கள் கொழும்புலையும் போட்டி போடுறோம். EPDPயை பொறுத்த வகையில் தன்னுடைய அரசியல் இலக்காக மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி என்றதை ஆரம்பம் தொட்டே அதை முன்வச்சு வந்திருக்கின்றது. அது உங்களை எல்லாருக்கும் பெரும்பாலும் தெரியும். நாங்கள் சந்திக்கின்ற பொழுது நாங்கள் அடிக்கடி அது தொடர்பாக கலந்துரையாடுவது உண்டு. ஆனால் மற்ற சக தமிழ் கட்சிகளை பொறுத்த வகையில் அவர்கள் நடைமுறை சாத்தியம் இல்லாத கோஷங்களை தான் முன்வைப்பது. ஏனென்றால் பிரச்சனைகள் தீர்ந்துடக்கூடாது. சக தமிழ் கட்சிகளுக்கும் பிரச்சனையை தீர்க்கிறதுல அவர்களுக்கு விருப்பம் இல்லை. பிரச்சனைகள் தீரா பிரச்சனையாக இருந்தால் தான் தங்களுடைய அரசியல் வேகம் என்று யோசிக்கிறார்கள். இப்போ அதால் அவைகள் தீரா பிரச்சனைகளாகத்தான் அணுகுவினம். ஆனால் EPDPயை பொறுத்த வகையில் பிரச்சனைகளை தீர்த்த வகையில் அணுகுகின்ற ஒரு நடவடிக்கையை, ஒரு செயல்பாட்டை தான் EPDP இவ்வளோ காலமும் கொண்டிருக்குது. இப்போ சமஷ்டி என்ற சொற்பதம் தென்னிலங்கை மக்களுக்கு பிசாசை பார்க்குற மாதிரி இருக்கும். ஒற்றையாட்சி என்ற சொற்பதம் தமிழ் மக்களுக்கு பேயை பார்க்குற மாதிரி இருக்கும். அப்போ இந்த பிரச்சனை இங்கே இருக்கிறபடியினால்தான் நாங்கள் மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி என்ற ஒரு கோஷத்தை கட்சியினுடைய ஆரம்ப காலங்களிலிருந்து நாங்கள் அதை முன்வச்சு வாரோம். அப்போ இந்த கோஷம் தமிழ் மக்கள் மத்தியிலேயோ அல்லது தென்னிலங்கை மக்கள் மத்தியிலேயோ எதிர்ப்பலைகளை ஏற்படுத்தாது. அதுக்கு சாதகமான நிலைமை இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இப்போ அரசியல் தீர்வு என்று சொல்லுகின்ற பொழுது நாங்கள் ஆரம்பத்திலிருந்து என்னத்தை சொல்லி வந்தாங்களோ அதைத்தான் ஆரம்பம் என்று சொல்லிக்கல நாங்கள் இங்கே இந்த மானிப்பாய் பிரதேசத்தில் ஆயுத போராட்ட காலகட்டங்களில் எங்களுக்கு பல EPRDF என்ற அமைப்புக்கு பல தளங்கள் இருந்தது. அந்த நேரத்தில் நாங்கள் தனிநாடு என்ற ஒரு கோஷத்தை, ஒரு இலக்கத்தை நாங்கள் முன்வச்சு இந்த போராட்டத்தை நடத்தினாங்க.
அப்புறம் ஒரு கட்டத்துக்கு பிறகு அந்த போராட்டம் பலவீனப்பட்டு திசை திரும்பின பிறகு நாங்கள் எங்களுடைய இதுகளை அண்டையிலிருந்து மாற்றிக்கொண்டோம். என்றால் கிட்டத்தட்ட 87ஆம் ஆண்டுக்கு பிறகு அந்த கணக்கு பாருங்க, எத்தனை வருஷம் இன்றைக்கு? 40 வருஷமாக நாங்கள் எதை சொல்லி வாரோமோ அதைத்தான் நாங்கள் இன்றைக்கும் சொல்கிறோம். அதில் எந்த மாற்றமும் இல்லை. என்றால் அதுதான் நடைமுறை சாத்தியம். அப்போ அரசியல் தீர்வு என்று சொல்லிக்கல நாங்கள் இந்த இலங்கை இந்திய ஒப்பந்தத்தில் ஏற்படுத்தப்பட்ட இந்த 13வது திருத்தச் சட்டத்தின் அடிப்படையில் இந்த மாகாண சபை முறைமைகளுக்கு ஊடாகத்தான் எங்களோட பிரச்சனைகளை தீர்க்கலாம் என்று நாங்கள் ஒரு தூர நோக்கத்தோடு அன்றைக்கு நாங்கள் சொல்லி வந்த நாங்கள். அப்போ அன்றைக்கு இருந்த இயக்கங்களாக இருக்கலாம், தமிழ் கட்சிகளாக இருக்கலாம், அல்ல இயக்கங்களாக இருந்து கட்சிகளாக மாறினாக்களாக இருக்கலாம், எல்லாரும் அதுக்கு எதிரான ஒரு கருத்தை தான் சொல்லி வந்தது. அது காலம் கடந்தது, உளுத்து போனது, தும்பு கட்டையால் கூட தொட்டு பார்க்க மாட்டோம்னு எல்லாம் சொல்லிச்சு. அன்றைக்கு நேற்றைக்கு இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெயசங்கர் கொழும்புக்கு வந்து போயிருக்கிறார். தமிழ் கட்சிகள் யாரையும் பார்க்க இல்லை. ஆனால் சமீபத்தில் வந்து போய்க்கல நாங்கள் அவரை சந்திக்கிறதில்லை, ஏனைய தமிழ் கட்சிகள் சந்திக்கிறது. இந்த முறை அந்த தமிழ் கட்சிகளையும் அவர் சந்திச்சிருக்க இல்லை. விரும்பி சந்திக்க விரும்பாமல் இருந்திருக்கலாம். ஏனென்றால் அவர்கள் இந்தியாவுடைய கோரிக்கை, அதாவது இந்த கட்சிகள் என்ன மாதிரி நடக்க வேணும் என்ற கோரிக்கைகளை வழிகாட்டல்களை அவர்கள்தான் முன்வைக்கிறவர். ஆனால் இந்த முறை அவர்கள் இன்னும் அதை முன்னெடுக்க இல்லை. அந்த அதிருப்தி காரணமாக அவர் அதை பார்க்காம போய்விட்டார். அப்போ அனுரா ஜனாதிபதியை சந்தித்த இடத்துல அவர் இந்த 13வது திருத்த சட்டம், இந்த மாகாண சபை முறைமையைத்தான் அவர் முன் வச்சுட்டு போயிருக்கிறார். ஒரு அழுத்தமும் கொடுத்துட்டு போயிருக்கிறார். அப்போ EPDP 40 வருஷத்துக்கு மேலே, 40 வருடங்களுக்கு மேலே இதை சொல்லி வந்தது. அன்றைக்கே தமிழ் தரப்பினர் அதை ஏற்றுக்கொண்டு நடைமுறைப்படுத்தி இருந்தால் நீங்கள் இடம்பெயர வேண்டி வந்திருக்காது, உயிர்களை சொத்துக்களை இழக்க வேண்டி வந்திருக்காது, இரத்தம் சிந்த வேண்டி வந்திருக்காது. இன்றைய நிலைமையை விட பல மடங்கு முன்னேற்றகரமான ஒரு நிலைமைக்கு நாங்கள் போயிருக்கலாம்.
அப்போ தவறு விட்டது வந்து தமிழ் தரப்பை ஒழிய இந்திய தரப்போ இலங்கை தரப்போ அல்ல. ஏன்னா இந்திய தரப்பும் இலங்கை தரப்பும் தங்களுடைய நலன்களில் இருந்து கொண்டான் பிரச்சனையை பார்க்கணும். நாங்களாம் எங்களோட நலன்களை முன்னிறுத்தி பிரச்சனைகளை பார்க்கணும். இதைத்தான் நான் அண்டையிலிருந்து நான் சொல்லி வரேன். ஆனால் எங்களுடைய கருத்துக்கள் போதிய அளவுக்கு மக்கள் மத்தியில் சென்றடையவில்லை. இன்றைக்கும் பார்த்தால் இந்த கூட்டத்துக்கு இது ஒரு பொது கூட்டம் இல்லை, கட்சி உறுப்பினர்கள் இல்லை கட்சியோட நெருக்கமான வட்டாரங்களோட சம்பந்தப்பட்ட அழைப்பு இருந்தும் ஒரு காவாசி அரைவாசி தான் இன்றைக்கு இந்த மண்டபத்துக்குள்ள காணக்கூடிய மாதிரி இருக்கு. அப்போ எங்களோட கருத்து, கட்சியினுடைய கருத்து பரந்துபட்ட மக்கள் மத்தியில் சென்றது போதாது. எங்களுக்கு இன்னும் கிட்டத்தட்ட 1.5 மாதம் இருக்குது. அப்போ அந்த 1.5 மாதத்துக்கெல்லாம் போக வேணும், வீடு வீடாக போக வேணும். உங்களுக்கு தெரிஞ்ச இல்லை நீங்கள் ஏற்றுக்கொண்ட, உங்களுக்கு தெரிஞ்ச இல்லை நீங்கள் ஏற்றுக்கொண்ட இந்த கருத்துக்கள் உங்களுக்குள்ள, உங்களோட குடும்பங்களுக்குள்ள, உங்கள் அக்கம் பக்கம் வீட்டோட, வீடுகளோட, உறவினர்களோட, நண்பர்களோட, உங்களோட கிராமத்துக்குள்ள, உங்களோட கிராமத்துக்கு அப்பால எல்லாம் இந்த கருத்து செல்ல வேணும். என்னது ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட பிரச்சனை இல்லை, சமூகம் என்ற சமூகத்தினுடைய பிரச்சனை, எங்களோட இனத்தினுடைய பிரச்சனை. அப்போ இதுக்குள்ளால நாங்கள் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். அப்போ அதைத்தான் நான் இந்த சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு விளங்கப்படுத்தி சொல்ல உங்களோட ஒரு கலந்துரையாடலுக்கு ஏற்பாடு பண்ண சொன்னேன். அப்போ இந்த கருத்துக்களை நீங்கள் எந்த அளவுக்கு பரந்துபட்ட மக்கள் மத்தியில் நீங்கள் எடுத்து செல்லலாம்? அதுக்கு நீங்கள் தயாராக இருக்கிறீங்களா? இல்லை போலடா. நீங்கள் முதல் இப்போ இதை தனிநபர்களாக வந்திருந்தாலும் உங்களோட வீட்டுக்குள்ள, உங்களோட குடும்பத்துக்குள்ள, அக்கம் பக்கம் வீட்டுக்காரர்களோட, உறவினர்களோட, நண்பர்களோட, உங்களோட கிராமத்துக்குள்ள இந்த கருத்துக்கள் போக வேணும். இந்த கருத்துக்கள் போகுமா இருந்தால் விரைவில் வர இருக்கிற சூழல், இந்த சூழலை நாங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இன்றைக்கு ஜேவிபி கட்சி தான் இன்றைக்கு ஒரு காபந்து அரசாங்கத்தோட, அவைகளுக்கு நாடாளுமன்றத்தில் 3 பேர், அப்புறம் அமைச்சரவைக்கு குறைஞ்சது 20 பேராவது தேவை. அப்போ அவைகளுக்கு 3 பேர் தான் இருக்கணும். அப்போ அவைகள் ஒரு காபந்து அரசாங்கத்தை எடுத்திருக்கணும். அரசு அதிகாரங்களை பயன்படுத்தி வர நாடாளுமன்ற தேர்தலில் கூடின வாக்குகளை ஆசனங்கள் எடுக்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபடுவீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தெரியும், அவைகளும் வந்து ஒரு ஆயுத போராட்டத்துக்கு ஊடாகத்தான் ஆயுத போராட்டத்துக்கு ஊடாகத்தான் நாடாளுமன்றம் வந்தவை. நாங்களும் ஒரு ஆயுத போராட்டத்துக்கு ஊடாகத்தான் நாடாளுமன்றத்துக்கு போயிருக்கிறோம். அவைகளுடைய கொள்கை ஒரு இடதுசாரி கொள்கை, அது மாதிரி EPDPயினுடைய கொள்கையும் அதை சார்ந்தது. அப்போ அவர்களுக்கும் எங்களுக்கும் இடையில புரிந்துணர்வுகள் இருக்குது, உறவுகள் இருக்குது. ஆனால் அதை தேர்தலுக்கு பிறகுதான் நான் அவைகளோட பேச்சுவார்த்தை நடத்த இருக்கிறேன். அதுக்கு முதல் நான் அதை விரும்பி இருக்கையில். இப்போ சில பேர் சொல்லினா மத்தியில் கூட்டாட்சி, மாகாணத்தில் சுயாட்சி என்றால் மத்தியில் ஜேவிபி என்றினா மாகாணத்தில் ஜேவிபி, மாகாணத்தில் EPDP என்று பகுதிக்கு சொல்லினோம். அது பகுதியாகவே இன்றைக்கு இருக்கட்டும். அப்புறம் தேர்தலுக்கு பிறகு பார்க்கலாம் நாங்கள் என்ன மாதிரி என்றால் EPDPயினுடைய கொள்கைகள் வேலை திட்டங்கள் எல்லாம் தெரியும். ஆட்சியில் இருக்கிறவர்களோடு தான் நாங்கள் ஒரு வேலை திட்டத்துக்கு போக வேணுமே ஒழிய எதிர்கட்சியினரோட அல்ல. எதிர்கட்சியில் இருந்தால் எதிர்த்து கொண்டிருக்கலாமே ஒழிய மக்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு காண முடியாது. EPDP முன் வச்சிருக்கிற மூன்று விடயங்கள், மூன்று ஆணாக்கள்: அன்றாட பிரச்சனைகளுக்கான தீர்வு, அபிவிருத்திக்கான தீர்வு, அரசியல் உரிமைக்கான தீர்வு. அப்போ நாங்கள் ஆட்சியில் இருந்தால் தான் நாங்கள் பிரச்சனைகளை தீர்க்கலாம். இப்போ கடந்த காலத்தில் நாங்கள் ஆட்சியில் இருந்திருக்கிறோம். பிரச்சனைகள் தீர தீர பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கும். சில பிரச்சனைகள் தீராத பிரச்சனைகளாக கூட இருக்கும். எல்லா பிரச்சனையும் எல்லா நேரத்திலையும் தீர்க்கலாம் என்று நான் சொல்ல வரேன். ஆனால் இயன்றவரை நாங்கள் பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு முயற்சி எடுக்க வேண்டும். இப்போ நீங்கள் பொதுவாக எதிர்கொள்ளுகின்ற அன்றாட பிரச்சனைகள் என்றால் குடிநீர் பிரச்சனை, மின்சார பிரச்சனை, பாதை, பாதை, வீதிகள், அபிவிருத்தி என்றெல்லாம் சொல்லி அப்படி பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் யுத்தத்துக்கு முதல் இருந்த பிரச்சனைகள் வேறு, நிலைமைகள் வேறு, யுத்தத்துக்குள்ளே இருந்த பிரச்சனைகள் நிலைமைகள் வேறு. இன்றைக்கு நாங்கள் மாறுபட்ட ஒரு நிலைமையில் வந்திருக்கிறோம்.
அப்போ EPDPயை பொறுத்த வகையில் இருக்கிறத பாதுகாத்து கொண்டு முன்னோக்கி போக வேணுமென்றதுதான் EPDPயினுடைய நிலப்பாடு. இருக்கிறத பாதுகாத்து முன்னோக்கி போக வேணும். அப்போ இன்றைக்கு இருக்கிறத நாங்கள் நல்ல விடயங்களை பாதுகாக்க வேணும். அதை பாதுகாத்து தான் நாங்கள் முன்னோக்கி போக வேணும். அதான் ஒரு சரியான ஆரோக்கியமான விடயமாக இருக்க முடியும். இதைத்தான் நாங்கள் சுருக்கமாக எங்களுடைய இந்த துண்டு பிரசுரத்தில் வச்சிருக்கிறோம். அதுக்கு முதல் நாங்கள் எந்த சின்னத்தில் போட்டி போட போகிறோம் என்றதை பரவலாக மக்களுக்கு எங்களுடைய சுவரொட்டியல் மூலம் அதை வெளிப்படுத்தி இருக்கிறோம். உங்களோட இடங்களெல்லாம் சுவரொட்டியல் இருக்கா? இருக்கா? ஏன்னா நாங்கள் ஒரு கிழமைக்கு முதல் 10 நாளைக்கு முதல் சிலிண்டர் சின்னம் என்று ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுத்த நாங்கள். நாளைக்கும் சில வேளை சிலிண்டர் சின்னமும் போட்டி போடலாம். அதாவது அங்கே கொழும்புல இருக்கக்கூடிய எதிர்த்தரப்பினர் அல்லது அப்போ சிலிண்டருக்கு ஆதரவு அளித்தவர்கள் சிலிண்டர் சின்னத்தை கொண்டு வரலாம். இப்போ தென்னிலங்கையில் சிலிண்டர் சின்னத்தோட போகிறதுக்கான ஒரு முயற்சி ஒன்று நடக்குது. அப்போ இங்கேயும் கொண்டு வரலாம். ஆனால் நாங்கள் அதுக்கு துணை போக மாட்டோம். மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி. மாநிலத்தில் நாங்கள் தனித்துவத்தை தான் நாங்கள் பேண வேணும். தனித்துவத்தை பேணுறதுக்கு ஊடாகத்தான் எங்களோட மக்களுடைய நலன்களை நாங்கள் பாதுகாக்கலாம். அப்போ நாங்கள் தனித்துவத்தை பேணுறது எங்களுடைய சுயநலன்களுக்காக அல்ல, மக்களுடைய நலன்களை பாதுகாத்து முன்னெடுக்கிறதுக்காகத்தான் நாங்கள் மாகாணத்தில் தனித்துவத்தை நாங்கள் பேணுறோம். ஆனால் சக தமிழ் கட்சியை எடுத்துக்கொண்டால் அவர்கள் சுயலாப அரசியலுக்காண்டித்தான் அந்த தனித்துவத்தை பேசுகிறார்கள், சொல்லுகிறார்களே ஒழிய வேறு ஒன்றுக்கும் இல்லை. உங்களுக்கு தெரியும், பிரபாகரன் கேட்கல TNA என்று தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற ஒரு கட்டமைப்பை கட்டினார். பிரபாகரன் அப்போ கட்டினார். பிரபாகரன் கட்டினா சுயலாபம்தான், அதெல்லாம் நல்ல நோக்கம் என்றெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஆனால் கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு என்ன நிலைமை என்று தெரியும். நாங்கள் நிலத்தை இனத்தை கொத்துறோம், அதை பண்படுத்தி பயிர் செய்து வளமாக வாழ்கிறதுக்காண்டி தான் நாங்கள் நிலத்தை கொத்துறோம். மாரிச்சாலி கையை காலை கொத்துறதுக்காக அல்ல. அதுபோல் கடலுக்கு இனத்துக்குள்ளே போகிறோம் வாழ்வாதாரத்துக்காண்டி, ஒரு போசாக்கு உணவை சாப்பிட்றதுக்காண்டி வாழ்வாதாரத்துக்காண்டி, இல்லை பனையில் தென்னையில் ஏறுறோம் ஒரு வாழ்வாதாரத்துக்காண்டி. பானபடினா நாங்கள் ஒவ்வொரு தொழிலை செய்கிறோம் வாழ்வாதாரத்துக்கே ஒழிய, தொழில் எதையும் இருக்கலாம் வாழ்வாதாரத்துக்கு, வர்த்தகமாக இருக்கலாம், உடல் உழைப்பாக கூலி வேலையாக இருக்கலாம், எல்லாம் நாங்கள் வாழ்வாதாரத்துக்காண்டி தான் செய்கிறோம். அது பிரச்சனை இல்லை. அதை ஒரு பயனுள்ளதாக முன்னெடுக்க வேணும், கொண்டு போகணுன்றதை தான் நான் அண்டையிலிருந்து நான் திருப்பி திருப்பி சொல்லி வாரேன். அண்டைக்கு நான் அண்டையில் நினைச்சு வர சொல்லி வாரதுக்கு இவ்வளோ பேருடைய சவி சாய்ப்பு தான் அன்றைக்கு இருக்குது. இதில் எத்தனை பேர்? ஒரு 100 பேர், 100 பேர் இருக்க மாட்டேன் நினைக்கிறேன். தோராயமாக 100 பேர். இது பல்கி பெருக வேணும். இந்த 100 ஒரு 10,000ஆவது 10,000ஆக மாற வேணும். மாறினால்தான் அது கூடின பயனுள்ளதாக பலனுள்ளதாக இருக்கும். எல்லாரும் உம்மன்று இருக்கிற மாதிரி கிடக்கு. சொல்கிறத சொல்லி போட்டு போகட்டும், நாங்கள் வளமை போல கேட்குற மாதிரி கேட்டுட்டு போவோம். விளங்கையில் அப்படி இல்லைன்னு ஒரு குரல் மாத்திரம்தான் வருது. மௌனம் சம்மதத்துக்கும் அறிகுறியாக இருக்கலாம். ஆனால் அதே நேரத்தில் நிறகுடம் தழும்புற இல்லை, தண்ணி இல்லாத குடமும் தழும்பாது. ஆனபடியினால் நீங்கள் இந்த கருத்துக்களை பட்டி தொட்டியெல்லாம் கொண்டு போக வேண்டும். பிற கடந்த காலங்களில் EPDP மேலே இருந்த அவதூறுகள், நான் முதல்ல சொன்னது போல அந்த TNA கட்டினதுக்கு வேறு எந்த நோக்கமும் அல்ல. EPDP மேலே இருக்கக்கூடிய ஒரு அரசியல் பயன்தான் அதுக்கு காரணமே ஒழிய வேறு ஒன்றும் இல்லை. தனித்தனியாக போட்டி போட்டாக்கள் ஒன்று சேர்ந்து கட்டிவிட்டது. ஒரு கிழங்கு மூட்டை மாதிரி கட்டி போட்டு வந்தால் போயிட்டார். கட்டு கலண்டுட்டுது. கட்டு கலந்தால் கிழங்குகள் என்ன செய்யும்? தங்களோட பாட்டுக்கு இப்படி இப்படி உருண்டு போயிடும். அதான் நடந்திருக்கு. நான் இந்த அவைகளுடைய கூட்டு சேர்றதும் அவைகள் பிரிகிறதும் அரசியல் நலன்கள், சுய நலன்களுடைய சுயலாபங்களுடைய மக்கள் நலன் அல்ல. இந்த ஸ்டாண்ட் இல்லாத பைசிக்கிள் என்று சொல்லுவீங்க. ஸ்டாண்ட் இல்லாத பைசிக்கிள்ண்டா என்ன செய்ய வேணும்? சைக்கிளுக்கு ஸ்டாண்ட் இல்லைண்டா என்ன செய்ய வேணும்? இன்னொன்றோட சாத்தி தான் வைக்க வேணும். அப்போ அவையிலெல்லாம் ஸ்டாண்ட் இல்லாத பைசிக்கிள். நான் அந்த ஸ்டாண்ட் என்று சொல்கிறதுக்கு ரெண்டு அர்த்தம். ஒன்று ஸ்டாண்ட் இல்லாத பைசிக்கிள்ன்றதுக்கு இன்னொரு அர்த்தம், அவைகிட்ட ஒரு சரியான நிலையான கொள்கை, அது ஒரு வேலை திட்டம் இல்லை.
இப்போ எங்களுடைய தேசிய தலைவர் நேற்றைக்கு அவருக்கு போய் மாலை போட்டு நான் எங்களுடைய தமிழ் மக்களுடைய தேசிய தலைவர் அப்பா பிள்ளை அமிர்தலிங்கம். அப்போ நேற்றைக்கு அங்கே சங்கானிக்கு போன இடத்துல அவருடைய சிலைக்கும் நான் மாலை போட சொல்லி மாலை போட்டேன். அப்போ அமிர்தலிங்கம் அவர்கள், சிவசிதம்பரம் அவர்கள் அந்த தேர்தலில் தோற்று போச்சுன. அப்போ அடுத்த தேர்தலில் வெல்ல வேணும் என்றதுக்காண்டி முன்வைக்கப்பட்டதுதான் இந்த தனிநாட்டு கோஷம், தமிழீழம் என்ற கோஷம். அது வெல்றத தேர்தலில் வெல்றது தான் அவையோட நோக்கமாக இருந்த ஒழிய அதை அடையிறதுக்கான முன்னெடுக்கிறதுக்கான எந்த வேலை திட்டமும் அவைகிட்ட அன்றைக்கு இருக்கையில். அப்போ நாங்கள் அங்கே அப்போ இளம் ஆட்களாக இருந்த நாங்கள் எல்லாம் அதுக்கு எடுபட்டு போனோம். எடுபட்டு அது எங்கட கையில் எடுத்து போட்டோம். இந்த ஆயுத போராட்டத்தை எங்கட கையில் எடுத்து போட்டோம். அப்போ எங்களுக்கு ஒரு காலகட்டத்தில் அந்த ஆயுத போராட்டத்துக்குரிய ஒரு தேவை இருந்தது. நானும் சேர்ந்து நானும் ஒரு ஆயுத போராட்டத்தினுடைய ஆரம்ப போராளி என்றதுக்காண்டி நான் அதை நியாயப்படுத்த வரையில்லை. தேவை இருந்ததை எடுத்த நாங்கள். இடையில் அது பலவீனப்பட்டு திசை திரும்பி போச்சு. அதாவது சகோதர படுகொலைகள், இயக்கங்களுக்கு உள்ளுக்கும் இயக்கங்களுக்கு இடையிலே ஏற்பட்ட முரண்பாடுகளை தீர்த்து கொண்ட முறைமை, வன்முறை, கொலைகள், அதால் எங்களோட போராட்டம் பலவீனப்பட்டு திசை திரும்பி போச்சு. அந்த நேரத்தில் இலங்கை இந்திய ஒப்பந்தம் எங்களுக்கு கிடைச்சது 87ஆம் ஆண்டு. அப்போ நாங்கள் எல்லாம் போராட்டத்தை கையை விட்டு ஒரு பக்கத்தில் வச்சுட்டு இந்த மாகாண சபை முறைமைக்கூடாக, இலங்கை இந்திய ஒப்பந்தத்திற்கூடாக இந்த 13ஆவது திருத்தச் சட்டத்தை நாங்கள் சரியாக பயன்படுத்துவோமாக இருந்தால் நல்ல நிலைமையை நோக்கி போவோம் என்ற இதோட நாங்கள் வந்த நேரம் நான் இங்கே இருக்கையில் இலங்கையில் இல்லை. நான் EPLFக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு இந்தியாவுக்கு போயிருந்தது. 86ஆம் ஆண்டு மே மாதம் போனான், 90ஆம் ஆண்டு மே மாதம் தான் வந்தேன். அப்படி இருந்தும் என் மேலே சேறு பூசணும்ன்றதுக்காண்டி நானும் இங்கே இந்திய படை இங்கே இருக்க நானும் இருந்தேன்ற பிரபா உள்ளடங்களாக மற்ற இயக்கங்களும் என் மேலே சேறு பூசினது. உண்மையாக நான் 86ஆம் ஆண்டு மே மாதம் போய் 90ஆம் ஆண்டு மே மாதம் தான் வந்தேன். மானிப்பாய் மக்களுக்கு தெரியும், நான் இருந்ததும் தெரியும், போனதும் தெரியும். 90ஆம் ஆண்டு தான் நான் திரும்பி வந்தேன். அப்போ திரும்பி வரைக்கல மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி. ஆனால் மேலதிகமாக ஒன்றை சொன்ன நாங்கள் எக்காலத்திலும் பிரிக்கப்பட முடியாத வடகிழக்கு ஒரு அழகுன்னு சொன்ன நாங்கள். அந்த விடயத்தை மாத்திரம் நாங்கள் அடக்கி வாசிக்கிறோம். ஏன்னா அது மக்கள் தீர்மானிக்கட்டும். அந்த மக்களுக்கான ஒரு கொள்கை வேலை திட்டத்தை நாங்கள் வகுக்க வேணும். மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி. அப்போ அந்த இதைத்தான் நாங்கள் முன்வைச்ச நாங்கள், அதைத்தான் இன்றைக்கு முன்வைக்கிறோம்.
அப்போ EPDP அல்ல Douglas Devananda உடைய தேசிய நல்லிணக்கம் அதை தென்னிலங்கை ஆதரிக்காவிட்டாலும் எதிர்க்காது. அதான் ஜதார்த்தம். EPDPயினுடைய Douglas தேவானந்தாவுடைய தேசிய நல்லிணக்கம் தென்னிலங்கை அரசியல்வாதிகளோடு நல்ல மாதிரி இருக்குது. ஆனால் மற்ற கட்சிகள் ஏதோ ஒன்றை வச்சால் உடனே எதிர்க்கிற நிலைமை, தடுக்கிற நிலைமை, அதே நேரத்தில் முன்வைக்கிற ஆட்களுக்கும் அதை செயல்படுத்துகிற நோக்கம் இல்லை, மற்ற நடைமுறை சாத்தியமற்ற வகையில் தான் அவைகள் அணுகுமுயற்சி. அப்போ கடந்த காலத்தில் EPDPயினுடைய அந்த மாற்று கொள்கை, மாற்று வேலை திட்டத்தை நோக்கி மக்கள் அணிதிரள வலிக்கிறேக்கில் பிரபாகரன் உள்ளடங்களாக எல்லாருக்கும் பயம் பிடிச்சிட்டு, அரசியல் பயம். அதால தான் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்புன்றது கட்டப்பட்டது ஒழிய வேறு எந்த நோக்கமும் அல்ல. அப்ப அன்றைக்கு நாங்கள் சொன்னதை முன்னெடுத்திருந்திருந்தால், இந்த மாகாண சபை முறைமையை ஏற்றுக்கொண்டு முன் சென்றிருந்திருந்தால் முதல் வாய்ப்பு பிரபாகரன் கிடைச்சது. பிரபாகரன் என்ற சுயலாப அரசியலுக்காண்டியை தூக்கி எறிஞ்சாச்சு. அடுத்த சந்தர்ப்பம் சுரேஷ் பிரேமச்சந்திரனுக்கும் வரதராஜ பெருமாளுக்கும் கிடைச்சது. அவர்கள் அதை பிடிச்சி பறித்து துஷ்பிரயோகம் பண்ணிட்டு நான் இங்கே இருக்கையில் இருந்தாலும் எனக்கும் அதில் பங்கு இருக்குது. நான் அந்த பொறுப்பை எடுக்க முடியாமல் இருந்ததுக்கு, அதில் எடுக்கிறதுக்கு தேவையான முயற்சிகளை, போதிய முயற்சிகளை பண்ண இல்லை என்று சொன்னால் நானும் அந்த தார்மீக பொறுப்பை எடுக்க வேண்டும். நான் திரும்பி இலங்கைக்கு வந்தது அதுக்காகத்தான். என்னுடைய தார்மீக பொறுப்பு, தார்மீக கடமை காரணமாக தான் நான் திரும்பி இலங்கைக்கு வந்தேன் நான் 90ஆம் ஆண்டு. ஆனால் நானும் வெளிநாட்டுக்கு போயிருக்கலாம், அதில் பிரபாகரன் விஜய் என்று சொல்லி கொண்டு வந்திருக்கலாம், அதில் அரசியல்லேருந்து ஒதுங்கி இருந்திருக்கலாம். அப்போ நாங்கள் முன்னெடுத்த இந்த ஆயுத போராட்டம் சரியென்றது அல்ல, எங்களோட மக்களுக்கு ஒரு ஒளிமயமான கௌரவமான ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கறதுக்காண்டி தான் நாங்கள் வலிக்கிட்டோம். அப்போ EPRLF காலகட்டத்தில் என்னுடைய வேலையில் இந்த இதுக்கு பக்கத்தில் ஒரு ரோடு இருக்குது, என்ன பேர், ஒழுங்கு உண்டு? இந்த இதுக்கு பக்கத்தில், இல்லை இதுக்கு பக்கத்தில் ஒழுங்கு எப்போ டேப் இருக்கும். உங்களோட அப்பாவுக்கெல்லாம் இருந்தவர் என்ன ஒழுங்கு? டிசி லைன். அதுக்கெல்லாம் அதில் வந்து நான் கூட ஆக்களை சந்திக்கிறது அந்த நேரத்தில் ஆயுத போராட்ட காலகட்டத்தில். அப்போ அந்த காலகட்டத்தில் அப்போ என்ன நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன்னா, நாங்கள் 40 வருஷமாக சொல்லி வரதைத்தான் சொல்கிறோம். மக்களுடைய ஆணையங்களுக்கு கிடைச்சது போதாது. அப்போ நான் வர இந்த தேர்தலில் 4-5 ஆசனங்களை எதிர்பார்க்கிறேன்.
வடக்கில் ஒரு 3 4, இங்கே ஒரு 2, வன்னியில் 2, மற்ற கிழக்குல 1 2, கிழக்கில் 3 மாவட்டம். அப்போ ஒரு 4-5 ஆசனங்கள் எனக்கு கிடைக்குமாக இருந்தால் சுண்டி சுண்டி பிரச்சனைகளை தீர்க்கலாம்னு நான் நினைக்கிறேன். 1.5-2 வருடங்களுக்குள்ள கணிசமான பிரச்சனைகளை நான் தீர்த்து முடிக்கலாம்னு நான் நினைக்கிறேன். அப்போ நீங்கள் கைதட்டுறதோட மாத்திரம் இல்லாமல் அது உங்களோட மனதில் ஆழமாக பதிச்சு உங்களோட உறவுகள், வீட்டில் உங்களோட உறவுகள் மத்தியில், அக்கம் பக்கம் வீடுகள் மத்தியில், உங்களோட நண்பர்கள் உறவினர்கள் மத்தியில், உங்களோட கிராமம் மத்தியில், அயல் கிராமங்கள் மத்தியில் இந்த கருத்தை நீங்கள் கொண்டு போகணும். நான் அதை நம்பிக்கையைத்தான் சொல்கிறேன். செய்யலாம், செய்ய வேணும் என்ற ஒரு நம்பிக்கையோடு நான் உங்களுக்கு சொல்கிறேன்.